கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம வந்து இன்னைக்கு நம்முடைய மனங்கள் குறித்து நம்ம யோசிச்சு பார்ப்போம் இல்லையா? நம்ம மனம் வந்து ஏன் இவ்வளோ ஒரு தேவையில்லாததை சிந்திக்குது, கீழ்த்தரமானதை சிந்திக்குது, ஒரு அசிங்கமானதை சிந்திக்குதுன்னா நம்ம மனம் வந்து இன்னும் புதிதாக்கப்படல. நம்ம ஏன்னா கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நம்ம பழைய மனுஷன் எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் இப்போவும். நம்ம கிறிஸ்தவனா மாறிட்டோம், கிறிஸ்துவ நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டுட்டோம். பட் இருந்தாலும் என் நம்முடைய பழைய மனிதனுடைய வாழ்க்கை வந்து இன்னும் மாறவே இல்லை இல்லை. அதனால தான் நம்ம மனம் எப்படி இருக்குன்னா பழைய கசடுகளை சுமந்து கொண்டே இருக்கு இல்லையா? அதை எப்படி நம்ம புதிதாக்கணும்னா தேவனுடைய வார்த்தையை வந்து அனுதினம் கேட்கிறவர்களா இருக்கணும் இல்லையா? அந்த தேவனுடைய வார்த்தையை உள்ள போக போக என்ன ஆகும்னா அந்த அழுக்கெல்லாம் வெளியே போகும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்து உண்மையாவே நம்ம கிறிஸ்தவனா மாறிட்டோமா, இல்லை உண்மையாவே ம நம்ம மனம் மறுரூபம் ஆயிடுச்சா? நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை இல்லையா? நீங்க இன்னும் பாருங்க, நம்மளோட வாழ்க்கையில என்னென்ன மாதிரி இருக்கு, நம்ம வாயை வச்சு நம்ம என்னென்ன பண்றோம், கெட்ட வார்த்தை பேசுறோம், அசிங்கமான காரியங்களை பேசுறோம் இல்லையா, குறை கூறுறோம், கிண்டல் பண்றோம், நிறைய பேர்த்த வந்து கீழ்த்தரமா நம்ம பேசுறோம், அதே மாதிரி வந்து சண்டை போடுறோம், மாம் மாமனார்கிட்ட சண்டை, மாமியார்கிட்ட சண்டை, பேரண்ட்ஸ் கிட்ட சண்டை, பிள்ளைகள்கிட்ட சண்டை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, எல்லாமே நம்ம வாய்களை வச்சு இல்லையா? அதாவது நம்ம கடவுளை ஏற்றுக்கொண்டோன்னு சொல்றோம், ஆனால் கடவுளுடைய அந்த அன்பு நம்மகிட்ட இல்லவே இல்லை. அது எந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போறோம், இன்னும் நம்ம சினிமா பார்த்துட்டே இருக்கோம், நம்ம கண்களை வைத்து இன்னும் சினிமா பார்க்குறோம், சீரியல்ஸ் பார்க்குறோம், ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல இன்னும் எல்லாத்தையும் இல்லை கண்டினியூஸாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி தவறான படங்கள், எல்லாத்துக்கிட்டையும் மொபைல் வந்துருச்சு, என்ன மாதிரி படங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இல்லை கண்களுக்கு இச்சையான படங்கள், ஒரு பொண்ணை நம்ம எந்த மாதிரி பார்க்குறோம், ஒரு பையனை நம்ம எப்படி பார்க்குறோம், இல்லை எந்த மாதிரி நம்ம பழகிறோம் இல்லை, அதாவது இன்னுமே வந்து அந்த பழைய மனுஷன் உள்ளே இருந்து கொண்டே இருக்கிறான். அதே மாதிரி ஒரு வேலையில் இருக்கிறோம், அந்த வேலையில் உண்மையும் உத்தமமாக வேலை செய்கிறோமா, இல்லை நம்ம ஒரு பில் வைக்கிறோம் இல்லையா? நிறைய பேர் வந்து நம்ம செலவு பண்ண பில்லை வந்து கிளைம் பண்ணுவோம் இல்லையா? கரெக்டான பில்ஸ் வச்சு கிளைம் பண்ணுறோமா? ஒரு நூறுரூவா தானே, இரநூறுவா தானே அப்படின்னு சொல்லி நம்ம பொய்யான கணக்கு எழுதுறோம். அதே மாதிரி ஒரு லீவ் கேட்டால் கூட நம்ம இன்னும் பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். பழைய மனுஷன் எப்படி எப்படி இருப்பான் இல்லையா? கடவுளை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி ஒரு பொய் சொல்லி நம்ம லீவ் ஆகும். அதே மாதிரி தான் இப்பவும் நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் நம்ம பொய் சொல்லி தான் லீவ் வாங்கிட்டு இருக்கோம். ஆஃபீஸ்ல இருந்து ஒரு பொருள் எடுத்துட்டு வந்து வீட்டுக்காக உபயோகப்படுத்துறது, அந்த மாற்றம் இல்லவே இல்லை. பழைய மனுஷன் எப்படி இருந்தான், நான் கடவுளை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ நான் அப்படிதான் இப்பவும் இருக்கிறேன் இல்லை. அதுதான் அதுதான் வந்து மனம் வந்து புதிதாக்கப்படவே இல்லை. ஏன்னா அந்த வேர்ல வந்து இன்னும் அந்த பழைய மனுஷன் இருந்து கொண்டே இருக்கணும். அந்த வேரை வந்து நம்ம மாற்றணும். அந்த வேர் வந்து புதிய வேரானாதான் இல்லையா, அந்த கசப்பெல்லாம் எடுத்தாதான் அந்த பழமும் இனிப்பான பழம் கொடுக்கும். இல்லைன்னா அந்த வேர் கசப்பா இருக்க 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 என்ன ஆகுன்னா அந்த பழமும் வந்து கசப்பாக தான் இருக்கும். நம்ம நிறைய நேரத்துல வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம் இல்லையா, நம்ம மனசை வந்து புதிதாக்கிறதுக்கு நம்ம நிறைய நேரம் ட்ரை பண்ணுவோம். ஆனாலும் நம்ம விழுந்து போயிடும். ஏன்னா நமக்குள்ள வந்து அந்த ஒரு வாஞ்சை இல்லை. இல்லை, வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்களா, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் இல்லையா? இது வந்து ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டுல இருக்கு. தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ண சித்தம் என்னதென்று இல்ல, அவருடைய பிரியம் என்ன, அவருடைய சித்தம் என்னன்னு தெரியறதுக்கு நம்மகிட்ட அந்த வாஞ்சை இல்லை. அந்த வாஞ்சை இருந்ததுன்னா நான் ஒருத்தவங்களை பார்க்கும்போது நான் இயேசு கிறிஸ்து போல பார்ப்பனா, ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது நான் இயேசு கிறிஸ்து போல பேசுவேனா, இல்லை ஒரு பெண்ணை நான் பார்க்கும்போது நான் ஏசப்பா மாதிரி நான் பார்ப்பேனா, இல்லை ஒரு இடத்துல நான் வந்து ஒரு ஒரு சம்பாதிக்கும் போது தேவனுக்கு பிரியமாக நான் சம்பாதிப்பேனா, ஒரு நாடகம் பார்க்குறேன் அதை வந்து தேவனுக்கு இந்த நாடகம் பார்க்கறது தேவனுக்கு பிரியமா, இதை நம்ம எப்போ யோசிக்க ஆரம்பிப்போம்னா நம்ம தேவனுடைய சித்தம் என்னங்கிறத வந்து அறியறதுக்கு தான் இல்லையா? அந்த தேவனுடைய சித்தத்தை அறியறதுக்கு நம்ம ஆசையே கிடையாது. இன்னும் உலக பிரகாரமான அந்த பழைய மனுஷனோட வாழ்க்கை இருந்து கொண்டே இருக்கு இல்லையா? நீங்க ஒரு சின்ன குழந்தை எடுத்துக்கங்களேன், கடவுள் சொல்றாரு இல்லையா, சிறு குழந்தைகிட்ட போய் நீ கத்துக்கொள்னு சொல்றாரு இல்லையா? நீங்க அந்த குழந்தை நடக்கும்போது நீங்க பாருங்களேன், நீங்க வந்து எழுந்து நடக்கும்போது அழகா இருக்கும் இல்லையா? ஒரு ஏழு மாசம் எட்டு மாசத்துல என்ன ஆகும், தவிழ்ந்துட்டு இருக்க குழந்தை எழுந்து நடக்க ட்ரை பண்ணும். கிட்டத்தட்ட மூணு நாலு மாசம் அதை என்ன பண்ணும், கீழே விழும் எந்திரிக்கும், கீழே விழும் எந்திரிக்கும், பிடிச்சு பிடிச்சு நடக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், பதினோரு மாசம் பன்னெண்டு மாசத்துல அது ஓட ஆரம்பிச்சிடும். அதை பிடிக்கவே முடியாது. நம்மளும் அப்படிதான் இனிஷியலா நம்ம வந்து அந்த கஷ்டப்படுவோம், ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த பழைய மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனா அந்த தேவனுடைய சித்தம் என்ன, எங்க அப்பாவுக்காக நான் பண்ணணும், அவருடைய சித்தத்தை நான் செய்யணுங்கிற அந்த வாஞ்சை, எப்படி அந்த பிள்ளைக்கு நான் எழுந்து ஓடணுங்கிற அந்த வாஞ்சை இருக்கோ அதே மாதிரி நம்மளுக்கும் அந்த வாஞ்சை இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து கடவுள் ஸ்ட்ரென்த் கொடுப்பாருங்க. நம்ம இந்த பழைய வாழ்க்கை, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இது எல்லாத்தையும் விட்டுட்டு தேவன் நமக்கு எழுந்து ஓடுறதுக்கு வந்து நமக்கு ஸ்ட்ரென்த் கொடுப்பார் இல்லையா? அது எப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் வேதத்தை தியானிக்கும் போது ஆவியானவர் சொல்லுவார், இதெல்லாம் தவறு தம்பி, இதெல்லாம் தவறுமா, இதை விட்டு வெளியே வா. இல்லை ஒரு கண்ணாடியை பார்க்கறது போல நம்ம எப்படி பண்ணணும், நம்மளையும் இயேசு கிறிஸ்துவையும் நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லை. கடவுள் ஆவியானவர் கம்பேர் பண்ணி காமிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த இடத்துல ஏசப்பா இப்படி பேச மாட்டாரு, இந்த இடத்துல ஏசப்பா இப்படி சொல்ல மாட்டாரு, இந்த இடத்துல இந்த ஏசப்பா திங்க் பண்ண மாட்டாருங்கிற அந்த ஒரு உணர்த்துதலை என்ன பண்ணுவார் கடவுள், ஆவியானவர் மூலமா நமக்கு சொல்லிட்டே இருப்பார். நம்ம அதை கேட்டுக்கிட்டு மனம் மாறி தேவனுக்கு பிரியமா நம்ம வாழும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம மனம் வந்து புதிதாக்கி கொண்டே இருப்போம். புதிதாக்கிட்டோம்னா நம்ம தேவனுடைய சித்தத்தை அறிஞ்சவர்களா மாறிடுவோம். அவருக்கு பிரியமான வாழ்க்கை இந்த உலகத்துல நம்ம வாழ ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு சொந்தம் கிடையாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுள் நமக்கு எதுக்காக உயிர் தெழுந்தார்? நம்மளை வந்து அவருடைய சொத்தாக்கி கொள்றதுக்கு தான் உயிர் தெழுந்தார் இல்லையா? ஸோ நம்ம அவரை ஏற்றுக்கொண்டோன்னு சொல்றோம். அப்போ என்ன ஆகணும்னா அவருடைய சித்தத்தை அறிந்து அதை செயல்களாக மாறுவோம் இல்லையா? ஸோ அதனால இன்னைக்கு என் கண்கள் நான் தேவனுக்கு பிரியமாக தான் பார்க்கும், என் கைகள் தேவனுக்கு பிரியமானதான் செய்யும், என் கால்கள் தேவனுக்கு பிரியமான இடத்துல மட்டும்தான் ஓடும், என்னோட இருதயம் தேவனுக்கு பிரியமானது மட்டும்தான் யோசிக்கும் அப்படிங்கிற ஒரு தாட், அந்த எண்ணம், அந்த வாஞ்சை இருந்ததுன்னா நம்ம தேவனுக்கு பிரியமா மாறிடுவோம். நம்முடைய மனம் வந்து ஒவ்வொரு நாளும் புதிதாக்கி கொண்டே இருக்கும். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.